சக்த வழிபாடுகள்ல வாராகி வழிபாடும், பிரத்திங்கர தேவி வழிபாடும், காளி தேவி வழிபாடும் ஒரு வகைன்னு சொல்லலாம். பொதுவா காளி உக்கிர தெய்வம், அதே மாதிரி தான் வாராகி அம்மனும் பிரத்திங்கர தேவியும் சாந்த சொரூபிணியா இருந்தாலுமே உக்கிர தெய்வமும் கூட. ஒரு சில சின்ன விஷயங்களை செஞ்சாலே போதும், இந்த தெய்வத்தோட அனுகிரகங்கிறது நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அற்புதமான பல மாற்றங்கள் நிகழுங்கிறது உண்மைதான். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த ஒரு சில விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில நிச்சயம் அற்புதம் நிகழக்கூடிய வாய்ப்பு அமையும். அந்த வகையில பிரத்திங்கராவ தேவியும் வாராகி அம்மனும் ஒருங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே சேலம் மாவட்டம் அண்ணா பூங்கா பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய வாராகி அம்மன் ஆலயம் பிரத்திங்கரா தேவி ஆலயம்னு சொல்லலாம். சங்கர் நகர் பகுதியில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது.
இந்த காளிதாஸ் சாமி ஏதாவது பிரிவத்தில் மைக்கி வச்சுக்கிட்டு சொல்கிறாரா, அப்படியே சொல்கிறாரே அப்படின்னு சாமி கேட்குறவங்களுக்கு அப்படி தோணும். மையாவது ஒன்றாவதுப்பா, ஒரு மையம் கிடையாது. பொம்மநாட்டிங்க வைக்கிற மையே கலப்படம், மந்திரவாதி கொடுக்குற மையம் அதை விட கலப்படம். எந்த மையம் கிடையாது. பகவானை நன்னா வணங்கினா அதே போதும். அண்ணாமலையார் அண்ணாமலையார் அண்ணாமலையார்.
66 ஆண்டுகளுக்கு மேல குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தாயானவர்கள் வலது பக்கத்துல இவளை பொறுத்த வரைக்குமே மாதங்கி தேவியும் சியாமலா தேவியும், இடது புறத்தை பொறுத்த வரைக்குமே வாராகி அம்மனையும் பிரத்திங்கரா தேவி கொண்டிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்களை பொறுத்த வரைக்குமே பிரத்திங்கரா தேவியை மனதார வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி வாராகி அம்மனை பொறுத்த வரைக்குமே நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் வெள்ளிக்கிழமை நாட்களையும் தொடர்ந்து அவங்களுடைய மந்திரங்களை ஜெபித்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. 7 லோகங்களை காக்கக்கூடிய காவல் படை தளபதிகளாக இவர்கள் பொறுத்த வரைக்குமே தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறிதளவும் தீவன அண்டாம காக்கக்கூடிய வெற்றி தேவதைகள்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 மணி வரை, வெள்ளிக்கிழமை ராகு காலம் காலையில 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்குமே இந்த நேரத்துல தாயானவளை வழிபாடு செய்யறது நல்லது. இந்த நேரத்துல வீட்டிலும் விளக்கேற்று நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. அந்த நேரத்துல செந்நிற மலர் சூட்டி நீங்க இந்த தாயானவளை வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழுங்கிறதா உண்மை. ஆத்மார்த்தமா இந்த தாயானவர்களை வேண்டிக் கொண்டாவே போதும், துஷ்ட சக்திகள் எல்லாமே அண்ட விடாம காக்கக்கூடிய தாயானவளா மாறிடுவான்னு சொல்லலாம். பிரத்திங்கிற தேவியும் வாராகி அம்மனும் நீங்க வழிபட தொடங்குறப்பயே இந்த ரெண்டு தேவிகளோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க கூடவே இந்த தேவியோட அருளுங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வாராகி பக்தர்களையும் பிரத்திங்கிரா தேவி பக்தர்களையும் யார் ஒருத்தர் சோதிக்கிறாங்களோ கண்டிப்பா வாராகி அம்மனுடைய கோபத்துக்கும் பிரத்திங்கிற தேவியோட கோபத்துக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
ஆதி பராசக்தியின் வடிவங்கள்ல ரொம்ப உயர்ந்த வடிவங்கள் தான் இந்த தெய்வங்களும் சொல்லலாம். தோல்வியை துரத்தி எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வடிவமாகவும் இந்த தாயானவள் விளங்கி வராங்கன்னு சொல்லலாம். சப்த கண்ணுகள்ல ரொம்ப வித்தியாசமானவள் தான் வாராகி. மிருக பலமும் தெய்வ சக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் பிரத்யங்கிரா தேவின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்ன பிற தெய்வங்கள் சக்தி நிறைந்த தெய்வங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த ஆலயங்கள்ல நிறைஞ்சிருக்குது. இந்த ஆலயங்கள்ல ஒரு முறை நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே போதும், அற்புதமான மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில நிகழ தொடங்குன்னு சொல்லலாம். இந்த தாய்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் மாட மாளிகையோ அலங்கார தோரணையோ இல்லை, தூய்மையான பக்தி மட்டும்தான். தன்னை தூய்மையான அன்பு கொண்டு பக்தி கொண்டு வணங்கக்கூடியவங்களுக்கு இந்த தாய்கள் வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னுடைய பக்தர்களை எந்த நொடியிலும் காத்தரக்கூடிய மனோபாவம் கொண்டவங்க தான் இந்த தாய்கள்னு சொல்லலாம். இந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யறப்ப நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்கிறது உண்மை. எடுக்கிற எல்லா காரியமும் கைகூடி வரும், எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலயுமே எதிர்ப்புங்கிறது மறைஞ்சு போகக்கூடிய விஷயம். காரியத்துல இருந்துட்டு இருந்த தடை எல்லாமே விலகும். வாராகி தேவியும் பிரத்யங்கிரா தேவியும் வழிபடக்கூடியவங்களுக்கு தீய சக்திகள்ங்கிறது தொடாது. இந்த தெய்வங்களை சரணடைறது மூலமா பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடக்கூடிய பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த கோவிலுக்கு நீங்க ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த ஆலயத்தோட சிறப்புகளை இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர் நம்ம சொல்ற கேட்கிறப்ப நிச்சயம் நம்ம மனசுலயும் ஒரு மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம்.
இப்போ பித்திரு கருப்பு, மலையாள கருப்புன்னு வச்சுருக்குது கோயிலில். இந்த மலையாள கருப்புனா யார், பித்திரு கருப்புனா யார்? பித்தர்களாக முன்னோர்கள் தான் பித்திரு கருப்பு, முன்னோர்கள் தான் கருப்பு சாமி. கருப்பு சாமின்னா தனியாலாம் யாரும் கிடையாது. முன்னோர்கள் வந்து தெய்வமாக இருந்தவங்க கேரளாவிலிருந்து கொல்லிமலைக்கு போய் அந்த அம்பாளை கடத்தி போகலான்னு வந்தவங்க தான் கொல்லி மாசி பெரியண்ணா மொண்டி கருப்பண்ணா அப்படின்னு விளங்குது. கொல்லிமலை கருப்பண்ண சுவாமின்னு பேர். ஆனால் மாசி பெரியண்ணன் தான். இந்த கருப்பண்ண சுவாமின்னு நம்ம கோயிலில் வச்சுருக்குது. அது மலையாள கருப்புன்னு பேர் வச்சுருக்குது. ஆனால் பித்திரு கருப்பு. முன்னோர்கள் தான் அந்த பித்திருகளுடைய ஆதிக்கம். அப்போ இந்த கருப்பண்ண சுவாமி வணங்கினா முன்னோர்களுடைய குறை, சோறு கீடு போராது இருந்திருப்போம், துன்புறுத்தியிருப்போம், சில தெரியாத தவறுகள் நடந்திருக்கும். அப்போ கருப்பையாவை வணங்க வணங்க அந்த முன்னோர்களுடைய தோஷங்களாம் நம்மளை விட்டு விலகி போயிடும். பித்திரு கருப்புன்னு பேர். இங்கே கருப்பண்ண சாமி இந்த கும்பாபிஷேகத்தில் ஸ்தாபனம் பண்ணியிருக்கிறாங்க. மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெருசு. கருப்பையா எங்கே போனாலும் கருப்பையான்னு கூப்பிடு. கேமரா ஒன்றும் அறியாத அப்படி ரவுண்ட் அடிக்கும். கருப்பையான்னா எண்ணற்ற அருள். ஆமாம், கருப்பனா யார்? மகாவிஷ்ணுவுடைய சம்பந்தப்பட்டவர். முனியப்பனா யார்? சிவனுடைய ஆதிக்கத்தை பெற்றவர். அதானப்பா
ரங்கநாதருக்கே இவர் தானே காவல் தெய்வமா இருக்காரு. ஐயப்பனுக்கும் இவருங்களுக்கெல்லாம் காவல் தெய்வமே ஒரு
மதுரையிலே முனிசாமி தான் கருப்பு, முனீஸ்வரன் அழகர் கோயில்.
அழகர் கோவில்
அது போலப்பா வித்யாசிரமத்தில் சாமிகள் வாக்கு
சத்தியம்.
நல்ல, நீ நன்னாருன்னு சொன்னால் நன்னா இருப்பாங்க. என்னுடைய அருள் வாக்கில் அவ்வளோ பேர்த்துக்கும் நன்மை அடைஞ்சிருக்கு. வெத்தலை ஆரூடம் பார்ப்பேன். இந்த வெத்தலை ஆரூடம் பார்த்தா அவள் குடும்பத்தில் என்ன பாதிப்பு இருக்குங்கிறது என்னுடைய பிரத்யங்கரா தேவி உக்குஷ்ட கணபதி, நான் அதை சொல்லலை. அந்த உக்குஷ்ட கணபதி ஆணு வேறா அக்கு வேறா எனக்கு அருள் வாக்கு சொல்லும். இந்த காளிதாஸ் சாமி ஏதாவது பிரிவத்தில் மைக்கி வச்சுக்கிட்டு சொல்கிறாரா, அப்படியே சொல்கிறாரே அப்படின்னு சாமி கேட்குறவங்களுக்கு அப்படி தோணும். மையாவது ஒன்றாவதுப்பா, ஒரு மையும் கிடையாது. பொம்மநாட்டிங்க வைக்கிற மையே கலப்படம், மந்திரவாதி கொடுக்குற மையம் அதை விட கலப்படம். எந்த மையும் கிடையாது. பகவானை நன்னா வணங்கினா அதே போதும். அண்ணாமலையார் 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 அண்ணாமலையார். போருமாப்பா.
ஸ்ரீ வித்யா ஆசிரமம், சங்கர் நகர், சேலம். இது 60 வருட கோவில். 60 வருஷத்துக்கு முன்னாடி மாங்கனி மாநகரமாம் சேலம் மாநகரத்தில் அம்பாள் வந்து உட்கார்ந்தா. முதல்ல வரும்போது ஒரு திருவுருவ படம் ஆவாகனத்தில் தான் அம்பாள் வந்தா. அப்படி வந்த அம்மன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோவில், நித்தியம் பூஜை நித்தியம் ஹோமம் அப்படிங்கிற லெவலில் இன்னைக்கு அம்பாள் வந்திருக்கான்னா, இங்கே கோவிலுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுடைய வேண்டுதலையும் அம்பாள் பிரத்யட்சமாக எப்படி ஒரு அம்மா வந்து குழந்தை அழுதுதுன்னா என்ன என்னன்னு கேட்டு ஆறுதல் சொல்லி அந்த குழந்தையினுடைய இதை நிறைவேற்றி வைக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அம்பாள் பிரத்யட்சமாக இருந்து அருள் புரிந்து வராங்கிறது ஒன்று தான் சர்வ நிச்சயம். அது அம்பாளுக்கு வாராகி, இங்கே வாராகி அம்மனை வந்து நம்ம வழிபடுவதன் மூலமாக நிலம் சம்பந்தப்பட்ட வீடு வாங்கிறது போகிறது, நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து வீடுலேருந்து எல்லாமே அனுகிரகம் வந்து வாராகி அம்மன் தடைகளை நிவர்த்தி அனுகிரகம் செய்யக்கூடியவள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ராஜமாதங்கின்னு இருக்கக்கூடிய ஷியாமலா தேவி புதன்கிழமையில பச்சை பயறு வந்து நைவேத்தியம் செய்வதன் மூலமாக படிப்பு, குழந்தைகளுடைய கல்வி சம்பந்தமான அனைத்து விதமான இதுவும் நமக்கு பிரார்த்தனைகளையும் இங்கே அம்மா நிறைவேற்றி தருவா. இங்கே இருக்கக்கூடிய உச்சிஷ்ட மகா கணபதி, கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம், அவர்களுடைய அந்த சுக வாழ்வு, இதுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடியவர் அங்கே இருக்கக்கூடிய பகவான். இங்கே என்ன சுவாமி இல்லை, உள்ளே வந்தாச்சு அப்படின்னா அனைத்து கோவில்களுக்கும் போன ஒரு புண்ணியம். குருவாயூரப்பன்லேருந்து பாருங்க, ஷீரடி பகவான்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய விஜய பைரவர்லேருந்து சரபேஸ்வரர், இப்போ மகா பிரத்யங்கரா மிளகாயாகம் பண்ணக்கூடிய பில்லி சூன்யம் பயம் இப்படிப்பட்ட இதில் நல்லா நிறைவேற்ற அந்த நிவர்த்தி செய்யக்கூடிய அனுகிரகமூர்த்தியாக இங்கே இருக்கக்கூடிய இப்போ காசி விஸ்வநாதர் வந்திருக்கார். இங்கே என்ன சுவாமி இல்லை, உள்ள வந்தாச்சு அப்படின்னா அனைத்து கோவில்களுக்கும் போன ஒரு புண்ணியம். குருவாயூரப்பன்லேருந்து பாருங்க, ஷீரடி பகவான்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய விஜய பைரவர்லேருந்து சரபேஸ்வரர், இப்போ மகா பிரத்யங்கரா மிளகாயாகம் பண்ணக்கூடிய பில்லி சூன்யம் பயம் இப்படிப்பட்ட இதில் நல்லா நிறைவேற்ற அந்த நிவர்த்தி செய்யக்கூடிய அனுகிரகமூர்த்தியாக இங்கே இருக்கக்கூடிய இப்போ காசி விஸ்வநாதர் வந்திருக்கார். இவானை வழிபட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் க்ஷேமமாக இருக்க வேண்டும். மழை பொழிஞ்சதுன்னா கூட அனுகூலமாக இருக்கணும், பிரதிகூலமாக மழை இருக்கக்கூடாது. திங்கள் மும்மாறி மழை பெய்து தீங்கின்றி என்று ஆண்டாள் பாடியபடி நம்ம எல்லாரும் அம்மனை வேண்டி இங்கே வந்து சரணாகதியாகி அவகிட்ட தான் அழணும், வேற யாருக்கிட்டையும் மனிதர்கள்கிட்ட அழக்கூடாது. அம்மனுடைய பாதார விந்தத்துல வந்து அம்மனை வேண்டி, அம்மா நீயே எனக்கு வழிகாட்டுன்னு சொன்னா நல்ல வழி நமக்கு காட்டி மக்கள் அனைவரும் சந்தோஷமாக என்றென்றும் ஆரோக்கியத்துடனும் தேவைகள் பூர்த்தியாகி மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடிய வகையில் நம் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று அம்பாளிடத்திலே பிரார்த்திப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய ஜெய புவனேஸ்வரி.
இந்த.